பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பது, பட்டப்படிப்பு கற்றல் முறைகள் தொடர்பாக பல்கலைக்கழக நிதிநிலை குழு யு.ஜி.சி வெளியிட்ட வரைவு நெறிமுறைகளை திரும்பப் பெற வேண்டும் என முதலமைச்சர் பிரதமர் கடிதம் எழுதியிருக்கிறார். பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பாக சமீபத்தில் பல்கலைக்கழக நிதி நல்கை குழு யு.ஜி.சி வெளியிட்ட வரைவு நெறிமுறைகளை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி அன்று ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் நகலினை இணைத்து முதலமைச்சர் அவர்கள் இன்று கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அன்று அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இக்கடிதத்தில் குறிப்பாக பல்கலைக்கழக நிதிக்குழு மற்றும் வெளியிட்ட வரைவு நெறிமுறைகளை குறித்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தும் வகையில் இக்கடிதத்தை எழுதுவதற்கு எழுதுவதாகவும், வரைவு நெறிமுறையில் உள்ள பல விதிகளின் மாநிலங்களில் குறிப்பாக கல்விக் கொள்கைகள் முரணாக உள்ளன என்பதையும் குறிப்பிட்ட விரும்புவதாகவும் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வரைவு யு.ஜி.சி இளங்கலை பட்டம் மற்றும் முதுகலை பட்டம் வழங்குவதற்கான குறைந்தபட்சம் தரநிலைகளை நெறிமுறைகளை இரண்டாயிரத்தி தொடர்பான கவலைக்குரிய சில முக்கிய விதிகளை குறித்து பின்வருமாறு குறிப்பிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். பொது நூ நுழைவுத் தேர்வுகளுக்கான முன்மொழிவு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பல்வேறு கவலைகளை எழுப்புகிறது என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் அவர்கள், மாநில மற்றும் தேசிய கல்வி வாரியங்களால் வலுவான இறுதித் தேர்வுகள் மூலம் மாணவர்களின் கல்வித்திறன் ஏற்கனவே முறையாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது என்றும், ஆனால் மாணவர்கள் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வை அறிமுகப்படுத்துவது என்பது தேவையற்றதும் சுமையாகவும் அமைந்துவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். நுழைவுத் தேர்வுகளில் மாணவர்களிடையே கவலை ஏற்படுத்துவதுடன் நிதி சுமை நிதி சுமையை ஏற்படுத்தி சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் அவர்கள், நுழைவுத் தேர்வுகளை கட்டாயமாக்கப்பட்டால் பள்ளிகளின் நுழைவுத் தேர்வுகளுக்கான பயிற்சியில் கவனம் செலுத்தக்கூடும், இது பள்ளிகளின் செயல்பாட்டிற்கு இடையூறு ஏற்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மற்றும் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் நாற்பத்தி ஏழு சதவீதம் ஏற்கனவே தமிழ்நாட்டிலே முதன்மையாக உள்ளது. எனவே தமிழ் நுழைவுத் தேர்வில் நிச்சயமாக பின்தங்கிய மாணவர்கள் உயர்கல்விக்கான சேர்க்கையை குறைத்து குறித்து குறிப்பிட்டுள்ளது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் பல நுழைவுத் தேர்வு மற்றும் வெளியேறும் அமைப்பும் மல்டிபிள் என்ட்ரன்ஸ் மல்டிபிள் எம்இ என்பது பல சிக்கல்கள் எழுப்புகிறதாகவும், கற்றல் தொடர்ச்சியில் சீர்குலைய தற்போதைய அமைப்பு கற்றல் ஓட்டத்தை உறுதி செய்கிறது, அதனை எம்இ எம்இ சூழ்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். செயல்படுத்தப்பட்டுள்ள சவால்கள் பாடத்திட்டத்தில் அவ்வப்போது புதுப்பிப்புகள் இரு ஒரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நுழையும் மாணவர்களுக்கு கடினமாகும் எனவும், இடைநிற்றல் இயல்பாக்குதல் எம்இ எம்இ முறை இடைநிற்றலை சட்டப்பூர்வமாக்குவதுடன் உயர்கல்வி சேர்க்கை அதிகரிப்பது மூச்சியை குறைக்கும் எனவும், அதாவது எம்இ எம்இ மாதிரி கல்வி திட்டமிடல் மற்றும் அல வள ஒதுக்கீட்டை சிக்கலாக்குவதன் மூலம் கல்வி நிலையங்களை சீர்குலைக்கக்கூடும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் வரைவு யூஜிசி பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் நியமித்து மற்றும் பதவி உயர்வு பெறுவதற்கான குறைந்தபட்ச தகுதிகள் மற்றும் உயர்கல்வியின் தரங்களை பராமரிப்பதற்கான நடைமுறைகளின் நெறிமுறைகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி பொறுத்தவரை பின்வருமாறு ஏற்புடையதல்லவும் தெரிவித்து ஒரு முழுநீள அறிக்கையை வெளியிட்டு அறி அனுப்பியிருப்பது மிக முக்கியமான பார்க்க. மேலும் இந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் அவர்கள் இந்த நகலை ஒன்றிய கல்வி அமைச்சருக்கும் கனிவான பரிசீலனைக்காக சாதா சாதகமான நடவடிக்கைக்காகவும் அனுப்பி வைத்துள்ளதாக தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.